மாடி தோட்டத்தில் இந்த panneer roja அப்படிங்கிறது ரோஜாக்களுக்கே ராஜா அப்படின்னு சொல்லலாம். அதோட வாசனையும் கலரும் மொட்டை மாடிக்கு போனாலே ரம்மியமான காட்சியாக இருக்கும். எக்கச்சக்கமாக பூக்கள் கொடுக்கும். இயற்கையான உரங்கள் கொடுத்தே வளர்க்கலாம். கெமிக்கல் போடவே தேவையில்லை. இந்த ஒவ்வொரு பூக்களும் பூத்து முடிஞ்சப்புறம் அதை ரெண்டு மூணு இலைக்கு கீழே க்ளீனான கட்டர் வச்சு கட் பண்ணி போட்டுடணும். இங்கே பாருங்கள், நிறைய ப்ரூன் பண்ணி கீழே போட்டிருக்கேன் பாருங்கள். அப்படி போட்டால் நல்ல புது துளிர்கள் அடியிலேருந்து வரும். எல்லா தண்டுகளோட இடையில இருக்கிற நோட்ஸ்லேருந்தும் புது புதுசாக துளிர்கள் வந்து நிறைய மொட்டுக்களோடையே வரும் அந்த துளிர்கள். இந்த ரோஜா செடிக்கு மட்டும் நிறைய உரங்கள் கொடுக்கணும், மாற்றி மாற்றி கொடுக்கணும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கணும். கடலை புண்ணாக்கு கரைசல், வர்மி கம்போஸ்ட், வீட்டிலே இருக்கிற மற்ற கம்போஸ்ட் அப்படின்னு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை உரம் போட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த ரோஜா வந்து நிறைய பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். தண்ணியும் டெய்லி.